சீனு மாயா சீரியலில் ஒரு குட்டி ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ஜானகியும் மாயாவும் சேர்ந்து நம்ம சிவாவுக்கு வந்து புரிய வச்சிடுறாங்க. உன் அண்ணனுக்கு அடுத்ததாக இந்த பதவியில் இருக்கிற தகுதி எல்லாமே உனக்கு மட்டும்தான் இருக்குது சிவா. இந்த குடும்பத்தையும் இந்த குடும்பத்தோட கௌரவத்தையும் காப்பாற்றணும்னு நினைச்சேன்னா நீ தான் கண்டிப்பாக வந்து இந்த தலைவர் பதவியில் இருக்கணும் அப்படின்னதும் உடனே நம்ம ரகுராமானத்தை காப்பாத்துறதுக்காக சிவாவே களமிறங்கிடுறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம சிவாவே நேராக பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் அங்கே பக்கத்து ஊர்க்கார தலைவர்களும் வந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் தலைவி இவங்க தான் அப்படின்னு புவனேஸ்வரியை உட்கார வைக்க எடுக்கல, சம மாசம் அங்கே வந்து களமிறங்கிடுறாங்க நம்ம சிவா. உடனே நம்ம ஜானகியும் மாயாவும் எங்க பெரியப்பாவுக்கு வேணும்னா இந்த ஊர் தலைவராக இருக்கிற தகுதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் முழு தகுதியும் எங்கள் பெரியப்பாவுக்கு அடுத்ததாக எங்கள் சித்தப்பா சிவராமனுக்கு இருக்கு அப்படின்னு போதும் உடனே ஊர் தலைவர்களும் மறுப்பு சொல்லாமா, அதானே சிவா தம்பி எவ்வளோ வருஷமா நம்ம ரகுராம் ஐயா கூட இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இவருக்கு தான் அந்த தகுதி இருக்கு, அதனால புவனேஸ்வரியம்மா நீங்கள் மன்னிக்கணும், இந்த வாட்டி தலைவராக சிவராமா ஐயாவே இருக்கட்டும் அப்படின்னதும் புவனேஸ்வரிக்கு அசிங்கம் தாங்க முடியல. உடனே வேற வழி இல்லாம அவங்க ஒதுங்கிடுறாங்க. இந்த பக்கம் சிவராமனே உட்கார்ந்து நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டிடுறாங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்கு வந்ததும் ரகுராம் வந்து சமகாண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சிவா வீட்டுக்கு வந்ததும் இந்த பக்கம் பார்வதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எங்க நீங்க தான் ஊர் தலைவரா இருக்கீங்களாமே, ரொம்ப சந்தோஷங்க, எப்படியோ எங்க நம்ம அண்ணன் வந்து இந்த ஊர் தலைவராக இருக்காம போய் அந்த புவனேஸ்வரி இருந்தா அசிங்கமாயிடுமோன்னு நினைச்சோம், நல்ல வேலைங்க உங்க அண்ணன் மானத்தை காப்பாத்திட்டீங்க அப்படின்னு போதும். இங்க பாரு, எங்க குடும்பத்து மேல உனக்கு என்ன அவ்வளோ அக்கறையா? அப்படிலாம் கிடையாது, நான் தலைவரா இருக்கேன், அது உனக்கு கௌரவம், அதான் இப்படி சந்தோஷப்படுற, ஓவரா பீத்திக்காத. இங்க பாரு, என் அண்ணன் இந்த குடும்பத்து மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிற வரைக்கும் தான் என் அண்ணன் கௌரவத்தையும் மானத்தையும் காப்பாத்துறதுக்காக நான் இந்த தலைவர் பதவியை ஏற்றுக்கிறேன். எப்பவுமே என் அண்ணன் தான் ஒசத்தி, அதுக்கப்புறமா தான் நான் எல்லாம் அப்படின்னு பார்வதியை வெளுத்து எடுத்துடுறாங்க அந்த இடத்துல சிவா. இந்த பக்கம் நேரம் நம்ம சிவா வந்து அண்ணன் என்ன மன்னிச்சிருன்னு, எனக்கு உன் கௌரவமும் உன்னோட சந்தோஷம்தான் முக்கியம்னு, இன்னைக்கு நீ தலைவர் பதவியை வேணான்னு சொல்லியிருக்கலாம், அதுக்கு காரணம் நம்ம குடும்பத்து மேலே இருக்கிற களங்கத்தை துடைக்கணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு. கதிர் வந்து கார்த்தி எதுவுமே பண்ணல, அதே மாதிரி கூடிய சீக்கிரமே வந்து நம்ம அந்த கார்த்தியை வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிற யாருமே எதுவும் பண்ணலைன்னு ப்ரூஃப் பண்ணத்தான் போகிறோம். அப்படி மட்டும் நல்லபடியாக களங்கத்தோடப்பட்டுச்சுன்னா நான் இந்த தலைவர் பதவியை விட்டுருவேன்னு, அதனால மறுபடியும் நீ தான் இந்த ஊரோட தலைவராக இருக்கணும்னு, ஏன்னா அத்தனை தகுதியும் உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு, நான் இப்போ பண்ணது தப்புனா நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு போதும் சிவா என்ன பேசிட்டு இருக்க, என்ன சுத்தி இருக்கிற எல்லாரும் முதுகுல குத்துறாங்க, நான் நம்பினவங்க எல்லாருமே என்னை எதிர்த்து நின்று பேசிட்டு இருக்காங்க, எல்லாம் எதிர்த்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நீ மட்டும்தான் என் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணும்னு ஒரு நல்ல வழியில நடந்திருக்க. இதுக்கு போய் நான் கோய்ப்பனா என்ன? ஒருவேளை இந்த குடும்பத்தோட களங்கத்தை தொடச்சாலும் இனிமேல் காலம் பூரா நிரந்தரமா தலைவரா இருக்க போறது நீ தான். நீ இருந்தா எனக்கு தான் பெருமை அப்படின்னு ரகுராம் சிவாவை விட்டு கொடுத்து பேசுறாங்க. உண்மையிலேயே சொல்ல போனா Sandhya ragam சீரியல்ல ஒரு நல்ல பாண்டிங்கண்டா நம்ம சிவராமன் ரகுராமன். ஏன்னா அந்த அளவுக்கு ராமன் லட்சுமணன் மாதிரி தான் ரெண்டு பேரும் அவ்வளோ ஒற்றுமையா இருக்காங்க. ஸோ சகோதரத்துல உறவு கூட சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம்.